நான் படித்தது கிரைஸ்ட் கிங் மிடில் ஸ்கூல். அதுக்கு அடுத்தது Christ King higher secondary school, college Madras Christian college. Amaran மூவியில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, தாம்பரத்தில் இருக்க வேர்ல்டு ஃபேமஸ் காலேஜு. அதுக்கு பிறகு என்னோடய கல்யாணம் ஆச்சு. கல்யாணத்துக்கு பிறகு முதல் குழந்த நாலாவது மாதம் அபார்ஷன் ஆகிடுச்சு. எல்லாருக்குமே முதல் குழந்தைனா அவ்வளோ ஆசையாக இருப்பாங்க. ஏன்னா ஒரு குழந்தைன்றது உண்மையாலுமே ஒரு தாய்மைக்கே உரிய ஒரு தாய்மைக்கே உரிய ஒரு மிகப்பெரிய ஒரு வரம். அப்படிப்பட்ட ஒரு குழந்தைய நாம் ஒரு நாலாவது மாதம் ஏதோ நம்ம பண்ண ஒரு தப்பில் தான் அந்த குழந்தை இறந்துருக்கு, நாம் குழந்தைய சாகடிச்சிருக்கோம் அப்படின்னு பல குற்ற உணர்ச்சிகள் என் மனசில் இருந்துச்சு. நான் வேலைக்கு தொடர்ந்து போனேன். காரணம் என்னென்னா, தாம்பரத்துலேருந்து நான் வேலைக்கு வந்து டிவிஎஸ் வரைக்கும் போனேன். எங்கள் வீட்டிலேருந்து பெருங்களத்தூரோ இல்லை தாம்பரம் வரைக்குமும் நான் பஸ்ஸில் போகணும், இல்லைனா சைக்கிளில் போகணும். ஏதோ ஒரு ட்ராவலிங் வந்து ஒரு ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் இருக்கும். அதுக்கப்புறமா தாம்பரத்துலேருந்து நான் ட்ரெயின் பிடிக்கணும், ஏதோ சென்ட்ரல் வரைக்கும் போகணும். ஏன்னா பஸ்ஸு வந்து டிவிஎஸ் வரைக்கும் தாம்பரத்துலேருந்து ரொம்ப ரஷ்ஷாக வரும், ஏன்னா நம்மளால் போக முடியாது. அதுக்கப்புறமா சென்ட்ரல் போயிட்டு இறங்கிட்டு அங்கேருந்து டிவிஎஸ்க்கு ஒரு பஸ் பிடிக்கணும். இந்த மாதிரி மூணு ட்ராவலிங் வந்து அஞ்சு வருஷம் வரைக்கும் தொடர்ந்து போனேன். இதுக்கு கல்யாணத்துக்கு அப்புறம் கூட இதே மாதிரி தான் நான் போனேன். காரணம் என்னென்னா, எனக்கு வந்து மன தைரியம் இருந்துச்சு. நிச்சயமாக நம்ம வேலைக்கு போனோம்னா நம்ம குழந்தைக்கு அந்த வேலைக்கு போகிற சம்பளமும், அதே சமயம் எனக்கு ஒரு அஞ்சு வருஷம் கிடச்சி ஒரு போஸ்டிங்கு, இன்க்ரிமெண்ட்டும் அது எல்லாமே அந்த ஸ்டேஜில் எனக்கு இருந்துச்சு. அதனால் நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு போஸ்டிங் கிடைக்கும், நம்மளுக்கு இன்க்ரிமெண்ட் கிடைக்கும், நம்ம உழைச்ச உழைப்புக்கு ஒரு பெரிய ரெகக்னேஷனும் கிடைக்க பொழுது நிச்சயமாக நம்மளுடைய குழந்தைக்கும் குடும்பத்துக்கும் ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருக்கும்னு நினச்சி தான் நான் போனேன். ஆனால் என்னோடய ஹெல்த் இஷ்யூஸ் வந்து என்னுடைய குழந்தைய வச்சுட்டு நான் ட்ராவலிங் பண்ணது, அதுக்கப்புறமா வந்து என்னோடய சப்போ என்னோடய ஹெல்த் இஷ்யூஸ் வந்து எனக்கு சப்போர்ட் ஆகலை. அப்போது வந்து எனக்கு நாலாவது மாதம் அபார்ஷன் ஆகிடுச்சு. அப்போது நான் ரொம்ப உடஞ்சி போயிட்டேன். எதுவுமே நம்மளுக்கு தேவையில்லை, நான் படித்தது, எனக்கு இருக்கிற உறவுகள், அம்மா அப்பா, கூட பிறந்தவங்க எல்லாத்தையுமே மறந்து நான் ஒரு மென்டல் ஸ்டேஜுக்கு நான் போயிட்டேன். ஏன்னா என்னோடய குழந்தை தான் எல்லாமேனா அதுக்கப்புறமா ஆஃப்டர் மேரேஜ்க்கு அப்புறம் நான் யோசிச்சிருந்தேன், உறுதியாகவும் இருந்தேன். அந்த குழந்தை இந்த மாதிரி அபார்ஷன் ஆகிடுச்சு அப்படின்னு நினைக்கும் பொழுது என்னால் அதை ஏற்றுக்க முடியல. ஏன்னா விடிய காலையில் ஒரு நாலு மணிக்கு ஒரு வலி மாதிரி வந்துச்சு. சில பேர் என்ன சொன்னாங்கன்னா, இது ஒரு சூட்டு வலியாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. நாலாவது மாதம் என்னை கூட்டுட்டு போன ஆட்டோக்கார் காலையில் ஒரு நாலரைலேருந்து ஆறு மணிக்குள்ளே இந்த விஷயம் எல்லாமே நடக்குது. அப்போது ஆட்டோக்கார் பேசுறது மட்டும் கேட்டுச்சு கடைசியாக, காசெல்லாம் எதுவும் வேலை வேண்டாம், அந்த பாப்பா வந்து ரொம்ப கஷ்டப்படுது வலியில், நீங்கள் கூட்டிகிட்டு போய்ட்டு ஹாஸ்பிட்டல் சேருங்க அப்படின்னாங்க. ஹாஸ்பிட்டல் இறக்கி விட்டுட்டு அவங்க போயிட்டாங்க.
மதியானம் ஒரு ரெண்டு மணிக்கு மேலே முழிச்சு பார்த்தா ஒரு க்ரீன் கலரில் ஒரு பெட்ஷீட் மாதிரி போத்திருக்காங்க. அது மாதிரி நெபுலைசர் வச்சுருக்காங்க. என்னால் வந்து அசையக்கூட முடியல. வலி அவ்வளோ ஒரு பெரிய வலியாக இருந்துச்சு. சொல்ல முடியாத ஒரு வேதனை. நிறைய இடத்துல டியூபெல்லாம் சொருகி இருந்தாங்க. அதனால் வந்து என்னால் எழுந்துக்க உட்கார முடியல, எழுந்துக்க முடியல, தண்ணி குடிக்க முடியல. குளுக்கோஸ் எல்லாமே ஏறிட்டு இருந்துச்சு, ட்ரிப்ஸ் மாதிரி. அப்போது நான் யோசித்து பார்த்தேன், என்னை சுற்றி நிறைய பேர் அக்கா, தங்கச்சி, சொந்தக்காரங்க, அப்புறம் வந்து ஹாஸ்பிட்டல்லேருந்து இருக்கிறவங்க வந்து சுற்றி நின்றுட்டு இருந்தாங்க. நான் நினச்சேன் ஏதோ நம்மளுக்கு உடம்பு முடியல அதனால் வந்து பார்க்குறாங்கன்னு. ஆனால் எனக்கு அபார்ஷன் ஆன விஷயம் எனக்கு தெரியாது. அங்கேருந்த ஆயாமார்கள் மட்டும் பேசிகிட்டு இருந்தாங்க. அந்த அபார்ஷன் ஆன குழந்தை மட்டும் கீழே தனியாக வச்சுருந்தாங்க போல். அப்போ நான் அவங்கக்கிட்ட நான் அழுதேன், என் குழந்தை எனக்கு காமிங்க அப்படின்னு. எனக்கு உண்மையிலேயே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அந்த ஒரு சூழ்நிலை வந்து உண்மையிலே யாருக்குமே வரக்கூடாது, என்றைக்குமே வரக்கூடாது. எந்த ஒரு குழந்தைய சுமக்கிறவங்களுக்கும் அந்த குழந்தை வந்து முழுசாக அவங்க ஆரோக்கியமாக பெற்று எடுக்கணும்னு அந்த நிமிஷத்துலேருந்து இந்த நிமிஷம் வரைக்கும் நான் எல்லா தாய்மார்களுக்காகவும் குழந்தைய சுமக்கிறவங்களுக்காகவும் நான் வேண்டிகிட்ருக்கேன். அதுக்கப்புறமா அந்த நாட்கள் வந்து எப்படி கடந்து போச்சுன்னு எனக்கு தெரியல. நான் ஒரு மென்டல் ஸ்டேஜுக்கு நான் போயிட்டேன். எதுவுமே எனக்கு இல்லை. எல்லாரும் சொல்கிறாங்க, நீ படிச்சிருக்க, உனக்கு வயசு இருபத்தஞ்சி வயசு தான் ஆகுது, இதுக்கப்புறம் உனக்கு இன்னொரு குழந்தை பிறக்கும், ஆரோக்கியமாக பிறக்கும், இதில் வந்து கடவுள் வந்து ஏதோ ஒரு நல்லதுக்காக தான் இந்த குழந்தைய இப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்னு எவ்வளோ சமாதானம் சொன்னாலும் அதை என்னால் ஏற்றுக்கவே முடியல. ஏன்னா வந்து என்னோடய குழந்தைக்காக நான் நிறைய கனவுகள் வச்சுருந்தேன். அந்த குழந்தைய எப்படி வளர்க்கணும், அந்த குழந்தைக்காக நம்ம எவ்வளோ நம்ம செலவுகள் பண்ணுறதுக்காக நம்ம இன்னும் நிறையா சம்பாதிக்கணும், நம்ம இன்னும் சுறுசுறுப்பாக இருக்கணும், அந்த குழந்தைக்கு நிறைய நம்ம சாதனை பண்ணுற அளவுக்கு அந்த குழந்தைய நம்ம மோட்டிவேஷன் பண்ணி நம்ம வளர்க்கணும் அப்படின்றத மாதிரி நிறைய நான் கனவுகளோடு நான் அந்த குழந்தைய வயிற்றில் சுமந்துட்டு இருந்தேன். ஆனால் அந்த குழந்தை அபார்ஷன் ஆனதுக்கு பிறகு என்னால் ஒரு இயல்பான ஒரு நிலைமைக்கு என்னால் வர முடியாமலே போயிடுச்சு. அதுக்கப்புறமா டாக்டர்ஸ் எனக்கு கூப்பிட்டு பர்ஸ்னலாக எனக்கு ஒரு அட்வைஸ் கொடுத்தாங்க. கன்சல்ட் கன்சல்ட் அதாவது வந்து எனக்கு வந்து அவங்களுடைய ஒரு ஆறுதல் வந்து பெரிய உதவியாக இருந்துச்சு. என்ன சொன்னாங்கன்னா, வாரத்துக்கு வந்து செவன் தௌசண்ட் கேசஸ் வந்து இந்த மாதிரி தாம்மா அபார்ஷன் ஆகுது, அதனால் வந்து நீங்கள் கவலைப்படாதீங்க, உங்களுக்கு உடல் நலம் நிச்சயமாக ஆரோக்கியமாகும், உங்களுக்கு ஆரோக்கியமாக ஆன பிறகு உங்களால் இன்னொரு குழந்தைய நிச்சயமாக உங்களால் பெற்று எடுக்க முடியும், கடவுள் உங்களுக்கு எப்போதுமே துணையாக இருக்கார் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ நேராக வந்து நான் படுத்திருந்த பெட்டுக்கு வந்து அந்த அது வந்து கிறிஸ்டியன் ஹாஸ்பிட்டல், கிறிஸ்துதாஸ் ஹாஸ்பிட்டல் அந்த ஹாஸ்பிட்டல் பேர். அப்போ ஆண்டவரோட படம், மாதாமா படம் எல்லாமே இருந்துச்சு. அப்போ நான் கண்ணீர் விட்டு நான் அழுதேன். இருந்தாலும் வந்து என்னோடய கண்ணீர் வந்து எப்படி எனக்கு சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல, அந்த அளவுக்கு நான் கஷ்டப்பட்டேன். இருந்தாலும் கூட அவங்க எல்லாருமே கொடுக்குற ஆறுதல் எனக்கு ஒரு மனசுக்கு ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த முடியலைனா கூட என்னோடய வாழ்க்கையில் ஓரளவுக்கு அதை நான் கடந்து வர்றதுக்கு எனக்கு கொஞ்சம் உதவியாக இருந்துச்சு. அப்போது வந்து என்னோடய ஃப்ரெண்டு வந்து கீதாலட்சுமி, அவங்க வந்து அப்போ வந்து அவங்க எம்சிஏ வந்து படிச்சிட்டு இருந்தாங்க. தினமும் தினமும் எங்கள் வீட்டுக்கு வருவாங்க. காலையில் வருவாங்க, அப்புறம் லீவு கிடைக்கும் போது வருவாங்க. என்னுடைய ஃப்ரெண்டு வந்து கீதாலட்சுமி எனக்கு ஒரு பெரிய ஒரு ஆறுதலாக இருந்தாங்க. எனக்கு சாப்பாடு போட்டு, எனக்கு ஊட்டி விட்டு, என் கூட கொஞ்ச நேரம் பேசி, எனக்கு வந்து சில நேரங்களில் வந்து சாப்பாடு கூட எனக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்து, எனக்கு தேவையான புக்ஸை வாங்கிட்டு வந்து கொடுத்து, எனக்கு நிறைய என்னோடய அந்த முதல் குழந்த அபார்ஷன் ஆன அந்த அந்த ஒரு டிப்ரெஷன்லேருந்து நான் வெளியில் வர்றதுக்கு ஒரு முக்கியமான ஒரு காரணம் என்னுடைய ஃப்ரெண்டு கீதாலட்சுமி தான். இன்ன வரைக்கும் வந்து அவங்க எனக்கு ஒரு பெரிய ஒரு சப்போர்ட்டாக இருக்கிறாங்க. அவங்கள நான் என்றைக்குமே நான் மறக்க மாட்டேன். என்னோடய காலேஜில் நான் படிக்கும்போதும் சரி, என்னோடய ஸ்கூல்ஸில் படிக்கும்போது என்னால் டியூஷன் போக எனக்கு வசதி கிடையாது. ஆனால் எனக்கு டியூஷனு அவங்க போயிட்டு வந்து எனக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. அதே மாதிரி எனக்கு டுவெல்த்து எக்ஸாம் எழுதும்போது நான் ரொம்ப டயர்டாகிட்டேன், வீக் ஆகிட்டேன். அப்போது ஃபஸ்ட்டு எக்ஸாம் எழுதும்போதே தமிழ் எக்ஸாம் நான் மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டேன், வாமிட் பண்ணிட்டேன். எனக்கு ஹார்லிக்ஸ் வாங்கி கொடுத்து எனக்கு ப படிக்கிறதுக்கு எனக்கு அவ்வளோ ஒரு சப்போர்ட்டிவாக எனக்கு உதவி செஞ்சு, எங்கள் அம்மா வேலைக்கெல்லாம் போயிடுவாங்க, சாப்பாடு கூட நல்ல சாப்பாடு கிடையாது. ஆனால் அவங்க வீட்டில் எனக்கு ஒரு நல்ல சாப்பாடை போட்டு வேளா வேளைக்கு எனக்கு டியூஷன் போயிட்டு வந்து எனக்கு சொல்லிக் கொடுத்து, இந்த அளவுக்கு என்னோடய வாழ்க்கையில் நான் இன்றைக்கி ஒரு பெரிய ஒரு தைரியமாக ஒரு தன்னம்பிக்கையோடு வாழறேன்னா என்னுடைய ஃப்ரெண்டு கீதாலட்சுமி ஒரு மிகப்பெரிய ஒரு காரணம். அவங்க என்றைக்குமே நல்லா இருக்கணும்னு நான் ஒவ்வொரு நிமிஷமும் எந்த கோயில் போனாலும் சரி, ஹிந்து டெம்பிள் போனாலும் சரி, கிறிஸ்டியானிட்டி சர்ச்சுக்கு போனாலும் சரி, அதே மாதிரியே முஸ்லீம் டெம்பிள் போனாலும் அவங்களுக்காக வேண்டிக்கிறேன். தைரியமாக போராடுங்க, ஜெயிப்பீங்க.